இன்றைய தினம் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களை realestate மற்றும் கட்டுமானத்துறையினர் நேரில் சந்தித்து நன்றிகளை தெரிவித்திருக்கிறோம். நேற்றைய முன்தினம் எங்கிருந்தும் எந்நேரத்திலும் ஒற்றை சாளர முறையில் இணையதளம் வாயிலாக கட்டிட திட்ட அனுமதி கோரி விண்ணப்பிக்கின்றவர்களுக்கு தாமாக தானியங்கி முறையில் உடனடி கட்டிட திட்ட அனுமதி பெறும் திட்டத்தை மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார்கள். உள்ளபடியே இது வெகு வெகு மக்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு திட்டம். தமிழகத்தில் இனி அனுமதியற்ற கட்டிடங்கள் உருவாகாத நிலை உருவாக்குவதற்கு இது ஆகச்சிறந்த ஒரு அரும்பெரும் திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக தமிழகத்தில் கட்டிட திட்ட அனுமதிகளை கோரி விண்ணப்பிக்கின்ற பொதுமக்களுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதவீதம் பேருக்கு உடனடியாக இன்ஸ்டன்ட் அப்ரூவல் கிடைத்துவிடும். தோராயமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி மனை அளவில் மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி வரை கட்டப்படக்கூடிய கட்டிடங்கள் தரைதளம் மற்றும் முதல் தளம் என்கிற அளவுகோலில் இரண்டு கிச்சன் கட்டக்கூடிய வீடுகளுக்கு பணி நிறைவு சான்று அனுமதியின்றி உடனடியாக கட்டிட திட்ட அனுமதி வழங்கக்கூடிய ஒரு திட்டத்தை துவங்கி வைத்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் மக்கள் நலன் கருதி இந்த திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த திட்டத்தை நாங்கள் அகில இந்திய realestate கூட்டமைப்பின் சார்பிலும் மற்றும் கட்டுநர்கள் மற்றும் realestate கூட்டமைப்பை சார்ந்த நண்பர்களும் மனதார பாராட்டி வரவேற்கின்றோம்.